நடிப்பு அரக்கன், நான் தான் சிவாஜி அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஏ விர்பான் காத்பா நேரம் ஓரா பேசுற வட்டியும் அழுங்கா கட்டல. மானம் கட்டவனே, யாரிடம் கேட்கிறாய் வட்டி, எதற்கு கேட்கிறாய் கிஸ்தி? ஜிம்முக்கு போனா
இப்ப ஜிம்ல இருக்கீங்க, ஒர்க் அவுட் பண்ண போறீங்க. இப்போ ஒரு ஆக்டிங் பர்சனை கூட்டு வரேன் பாருங்க,
செல்லம் I love யூடா.
அன்னியன் விக்ரம் மாதிரி அப்படி இப்படி எப்படி.
அந்த 5 கொலையும் பெருமாள் சத்தியமா பண்ணதே நான் தான்.
ஓகே, இப்ப நம்மளோட தனுஷை செட்டு கொண்டு வரலாம். நம்மளோட சிம்பு. எங்க கமல் சாருங்க.
மயிலு பரட்டை என்ன அடிக்கிறப்ப யாரும் இல்லாத அண்ணாத பையன் சொல்லிட்டேன் மயிலு.
ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்க எந்த நிகழ்ச்சி South Stage socialmediastars. Social மீடியால எங்க பார்த்தாலும் இவங்க வீடியோ தாங்க. ட்ரோல்ல இவங்க வீடியோ, கான்ட்ரவர்சியில இவங்க வீடியோ, எங்க பார்த்தாலும் இவங்க இன்டர்வியூ தான். என்ன நடக்குது? சம்மந்தப்பட்ட diwagar கேட்டு தெரிஞ்சுப்போம். diwagar, ஆக்சுவலி நீங்க மெடிக்கல் ஃபீல்டை சேர்ந்தவங்க, நீங்க ஒரு டாக்டர். எதனால உங்களுக்கு இந்த நடிப்பு மேல ஆசை வந்துச்சு, வீடியோலாம் போட ஆரம்பிச்சிங்க?
ஸ்கூல் லைஃப்ல இருந்தே நல்லா ஆக்டிங் பண்ணுவேன் மேடம். ஸ்கூல் லைஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து பேசிக்காக சொல்கிறது தானே ட்ராமா காம்படிஷன்னு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோன் ஆக்டிங் தனி நடிப்பு காம்படிஷன், அதுக்கப்புறம் சிங்கிங் காம்படிஷன் எல்லாமே இருக்குது மேடம். பட் எல்லாத்துலேயுமே நம்ம போய் கலந்துக்கிட்டுருவோம். அதில் வந்து நாடக போட்டியில் வந்து இயற்கையாகவே நம்மளுக்கு அதில் இருக்க திறமைகளை நம்ம உணர்ந்துட்டோம். அதில் ஒரு பெரிய ஜாம்பவான் அப்படின்றத நான் 6th standard படிக்கிறப்பயே கண்டுபிடிச்சிட்டேன் மேடம். ஸோ அது அப்படியே +2 முடியே கண்டினியூ ஆச்சு, காலேஜ்லையும் கண்டினியூ ஆச்சு. இடையில வந்து மேடம் இப்போ என்னோட கோர்ஸ் வந்து 2005 to 2010 BPT bachelor of physiotherapy 2010 complete பண்ணுறேன் மேடம். கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வீடு ப்ராக்டிக்ஸ் அப்படியே போயிடுச்சு. பட் ஒரு மனசில் வந்து ஒரு பெரிய ஒரு குறை இருக்கும், என்னடா நம்ம ஆக்டிங் ஸ்கில்லு, ஸ்டேஜ் ஏறுறது இதெல்லாம் ஒரு லெவலோட முடங்கி போச்சு. நல்லா நம்ம சம்பாதிக்கிறோம், பொதுமக்கள்கிட்ட மதிப்பு மரியாதை சம்பாதிக்கிறோம், அது ஓகே. பட் இது கொஞ்சம் முடங்கிக்கிட்டே இருக்கேன்னு ஒரு மனசுல ஓரமாக ஒரு கவலை இருந்துகிட்டே இருந்துச்சு மேடம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சோசியல் மீடியாஸ்லாம் ரொம்ப ஃபெமிலியராக வருது. அப்பயுமே வந்து Facebook இல் வந்து நான் ஓரளவு வீடியோ அப்லோட் பண்ணேன் மேடம். அக்கௌண்ட் இருக்கு, பட் ரொம்ப பார்க்க மாட்டேன். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை Facebook வரையும் போயிடும் அப்படியே இருந்தேன் மேடம். 2019 அந்த கோவிட் டைமில் தான் வந்து மேடம் கொஞ்சம் பட்டன் ஃபோன்லேருந்து டச் ஃபோனுக்கு மாறுறேன் மேடம். பட்டன் ஃபோன் தான் யூஸ் பண்ணுவேன் மேடம் அதுக்கு முன்னாடி.
பட்டன் ஃபோன். சரி, இப்போ எனக்கு இன்னொரு டவுட் என்ன அப்படின்னா, உங்களோட ஒரு வீடியோ, ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து நீங்க ட்ரீட்மெண்ட் பார்க்குற வீடியோ வந்து வைரலும் ஆச்சு, ட்ரோலும் ஆச்சு.
ம் ம் ம்
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன நோக்கத்துல போட்டீங்க?
நல்ல அவேர்னஸ் வரணும் மேடம். இப்போ எம்பிபிஎஸ் டாக்டர்ஸ் இருக்கலாம், எம்பிபிஎஸ் எம்டி, அவங்களுக்கு கூட தெரியாமல் இருக்கும். ஏன்னா நான் படித்து முடிச்சுட்டு மதுரை மீனாட்சி மிஷனில் ஒர்க் பண்ணுறப்ப அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இசிஜி பார்த்துட்டு இருப்போம், எம்ஆர்ஐ ஸ்கேன் பார்ப்போம். ஓ, இதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்களான்னு கேட்குறாங்க அங்கே இருக்கிற எம்எஸ் சர்ஜன்ஸே. என்ன ரீசனா எங்களோட சப்ஜெக்டோட ஸ்டாண்டர்ட் வந்து அவங்களுக்கு தெரியல. என்ன ரீசனா எங்களை கிளாஸ் எடுக்க வர்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மேடம். பட் இந்த மாதிரி அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிளினிக்கல் சைடே ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, கிளினிஷியன்ஸுக்கு ரொம்ப தெரியாது. அப்போ வந்து அவங்க முன்னாடியெல்லாம் எங்கள் ப்ரொஃபஷனை பற்றி ஒரு பெரிய அவேர்னஸ் கிரியேட் ஆகுது மேடம். ஓகே, ஃபிசியோதெரப்பினா ஒரு 5 இயர்ஸ் கோர்ஸு, அதில் வந்து இந்த மாதிரிலாம் தியரி நிறைய படிக்கிறாங்க, ப்ராக்டிக்கல் இவ்வளவு இருக்கு.
சரி, இந்த வீடியோவை நீங்க என்ன நோக்கத்துல போட்டீங்க? அது ஏன் ட்ரோல் ஆச்சு?
ம்
நீங்க வந்து அந்த பேஷண்ட்டை வந்து கொடுமைப்படுத்துறீங்கன்னா கூட ட்ரோல் பண்ணாங்க. இது எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
ம் இல்லை இல்லை, அது எல்லாருக்குமே நல்லா தெரியும் மேடம். இது வந்து ஒரு சிகிச்சை முறைன்றது. என்ன சிகிச்சை முறையை போட்டாலுமே மக்கள் எந்த வீடியோ போட்டாலும் அவங்க ட்ரோல் பண்ணாமல் இருக்காங்க. இப்போ நான் ஒரு டீச்சிங் வீடியோ போடுறேன், osteoarthrosis it is a degenerative disorder, articular cartilage will be degenerated போடுறேன். அது பசங்களுக்கு என்னன்னே புரியாது. அதுக்கு வந்து பேட் கமெண்ட் போடுறான். ஒரு சாப்பிட்ற வீடியோ பண்ணாலும் பேட் கமெண்ட் போடுவோம். கமெண்ட் போடுறவே, அதாவது மேடம் நம்ம ஒரு பப்ளிக் ஃபிகர் ஆகிட்டோம் மேடம், ஒரு பெரிய அதிபயங்கர வளர்ச்சியை நோக்கி போயிட்டோம். அப்படின்றக்கப்ப எல்லாரோட கண்ணு நம்மளோட பார்வையில் உழுகுது. அப்போ அவேர்னஸும் கிரியேட் ஆகும், குட் கமெண்டும் வரும், பேட் கமெண்ட்ஸும் வரும். இது எல்லா கலைஞனுக்கும் உள்ள ஒரு சாதாரண விஷயங்கள் தானே மேடம். இதுதானே இயற்கை. வேர்வை சிந்தாம உழைக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஹார்டு ஒர்க் இந்த மாதிரி பேட் கமெண்ட் இல்லாமல் க்ரோத் ஆக முடியாது மேடம்.
சரி, இந்த டாக்டருக்குள்ள ஒரு நடிகனும் இருக்காங்க. நடிப்பு அரக்கன், நான் தான் சிவாஜி அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம்
வீரபாண்டிய கட்டபொம்மன் நம்மளோட சிவாஜி அவரை இப்ப செட்டு கொண்டு வரலாமா?
ஆ தாராளமாக மேடம்.
ரெடியா?
அது என் ஸ்கூல் லைஃப்லேயே நிறைய நான் பண்ணி காமிச்சிருக்கேன் மேடம். ஓகே, பண்ணி காட்டுறேன் மேடம். மோன் ஆக்டிங் மாதிரி பண்ணி காட்டுறேன்.
Okay fine.
இப்போ வந்து நான் வந்து ஜாக்சன் துறன் வைங்க.
ம்
ஆர் வீரபாண்டி காட்பாப், நீ தான் ஜாக்சன் துரையோ? ஏ வீரபாண்டி காட்பாப், நேரம் ஓரா பேசுற வட்டியோ அங்க கட்டல. கொதிக்கிறது என் ரத்தம், துடிக்கிறது என் தசை, அடக்கு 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 என்கிறது என்னுடைய தாய் திருநாடு. மானம் கட்டவனே, யாரிடம் கேட்கிறாய் வட்டி, எதற்கு கேட்கிறாய் கிஸ்தி? நாட்டு நட்டாயா, களை பறித்தாயா, அல்லது எம் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, மானம் கட்டவனே. இது ஒரு சின்ன அந்த டயலாக் மேடம்.
ஓகே, வேற லெவல்ஸ். ஓகே, ஸோ இப்போ இதை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, உங்களோட வெயிட்லாம் பார்த்தா நீங்க ஜிம் போற மாதிரி இருக்கு.
ம் ம் ம்
இப்போ நீங்க ஒரு ஜிம்ல இருக்கீங்க. இதை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஃப்ரீ ஸ்டைலாக ஒரு ஆக்ஷன் கொடுக்கணும் பாருங்க, வச்சுக்கோங்க. இப்போ ஜிம்ல இருக்கீங்க, ஒர்க் அவுட் பண்ண போறீங்க.
ஜிம்முக்கு போனா ம்
இதாங்க உங்களோட ஆக்ஷன்.
ம்
Start camera action. பார்த்து பார்த்து வெயிட்டா இருக்கு, ரொம்ப வெயிட்டா இருக்கு. என்ன வெயிட்டா இருக்கு? வெயிட்டா இருக்கு, முடியல. More action, more action, reaction, reaction, reaction.
Okay fine. Aishwarya கூடியா நீங்க வந்து ரொமான்ஸ் பண்றீங்க. இப்போ ஒரு ஆக்டிங் பர்சனை கூப்பிட்டு வரேன் பாருங்க.
ம்
இப்ப பாருங்க உங்களுக்கு நான் வந்து என்ன ஒரு ஆக்டிங் தரேன். diwagar ஆக்ஷன் உங்களை நோக்கி வருது.
ம்
இவங்க தான் உங்க கூட சேர்ந்து நடிக்க போறாங்க.
ம்
ஐஸ்வர்யா கொடுத்தா லவ் ப்ரப்போஸ் பண்றீங்க, நடிக்கிறீங்க.
ம் ம்
உன்ன நாங்கள் ஐஸ்வர்யால கொண்டு வர மாட்டோம். எங்க ஐஸ்வர்யா மாதிரி அழகா இருக்கிற எங்களோட இந்த ஒரு ஃபிஷ் கூட நீங்க வந்து டைலாக் பேச போறீங்க, லவ் டைலாக்.
ம்
ஓகே, இந்தாங்க, பார்த்து பார்த்து பார்த்து.
ம்
ஐஸ்வர்யாவோட முக்கியங்க எங்களுக்கு இவங்க.
ம். செல்லம், I love யூடா. வா, உன்னை கையில தாங்கிறத விட என் இதயத்திலேயே தாங்கியிருக்கேன்டா செல்லம். I love யூடா செல்லம். ம்.
நீங்க வந்து சிவாஜி ஃபேனா?
அப்படிலாம் இல்லை மேடம் எனக்கு. பட் பழைய படங்கள் வந்து எங்கள் அப்பா வந்து எம்ஜிஆர் ஃபேனு. எம்ஜிஆர் படம் பார்க்குறப்ப நான் என்னங்களை அறியாமல் எம்ஜிஆர் படங்களும் அதிகமாக பார்த்துருக்கேன்.
அன்னியன் விக்ரம் மாதிரி அப்படி இப்படி எப்படி ஒரு மாதிரி சைக்காலஜிக்கு ரிலேட்டடான ஒரு சீன் அது.
ம் ம். ஆமாம்மா, சைக்காட்ரிக் டிசார்டர்மா.
அந்த சீனை நம்ம ஏன் இப்ப கொண்டு வரக்கூடாது?
ஆ, தாராளமாக கொண்டு வரலாம்.
ரெடியா?
ஆ.
Okay fine.
உனக்கு தைரியம் இருந்தா எந்த தப்பு பண்ணல. அந்த 5 கொலையும் பெருமாள் சத்தியமா பண்ணதே நான் தான். என்ன கொஞ்சம் வெளியே போக விடு அம்பிய, கொஞ்சம் வெளியே போடுறா.
கண்டிப்பா இந்த சீனுக்கு வந்து அப்பெல்லாம் எவ்வளவோ ட்ரோல் பண்ணாங்க. ஆனா அதை நடிக்க விக்ரம் வந்து ரொம்பவே மெனக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். வேற வேற ரேஷனை ஒரே சீன்ல கொண்டு வந்திருப்பாரு.
ம்.
ஸோ ஓகே, diwagar வந்து இது மாதிரி மெனக்கெட்டு இந்த மாதிரி நிறைய வந்து ஆக்டிங் ஸ்கில் எல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்களா வீட்டுல?
இல்லை மேடம், ப்ராக்டிஸ் பண்ணாதான் நான் ஸ்கூல் லைஃபோட முடிஞ்சு மேடம். ஸ்கூலில் வந்து மேடம் ட்ராமா காம்படிஷன் அப்படின்னா நானே ஸ்கிரிப்ட் எழுதி எல்லாரையும் நடிக்க வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி அவங்கவுங்களுக்கு டயலாக்லாம் ரெடி பண்ணி, இன்னைக்கு காலையில் கூட என்னோட கிளாஸ்மேட் ஃப்ரெண்டு மேடம் 10th படிக்கிறப்ப வரதட்சணை கொடுமைன்னு போட்டிருந்தோம். ஆக்சுவலாக அவனுக்கு ஃபீமேல் வேஷம் போட்டான், நானே அதை மறந்துட்டேன். போட்டு ஃபஸ்ட்டு ப்ரைஸும் வாங்கி சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டு அவன் காலையில் அடிச்சான். ஏய் என்னடா மாப்பிள்ள யார் அதுன்னு பார்த்தா நீயா இருக்க, ஸ்கூல் பேரை சொன்ன உடனே தான் உன்னை கண்டுபிடிச்சேன். அப்போ வந்து அந்த மாதிரி பண்ணுவோம் மேடம். நானே மேக்கப் பண்ணி ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்ன டயலாக் அதெல்லாம் அப்போ தான் அந்த மாதிரி ப்ராப்பராக இருந்துச்சு மேடம். காலேஜில் போகிறப்ப அப்புறம் ப்ராக்டிக்ஸ் ஆயிடுச்சு இல்லை. ஸ்கூல்லையுமே ஆரம்பத்தில் அந்த மாதிரி பண்ணோம். காலேஜில் போகிறப்பலாம் ரொம்ப ப்ராக்டிக்ஸ் இல்லை. என்ன ரீசன்னா ஸ்கூலில் படிக்கிறப்ப ஓரளவு பசங்களாம் நல்லா டேலண்டாக இருப்பாங்க மேடம். காலேஜில் வர்றப்போ ஓரளவு மெடிக்கல் சைடு வர்றப்ப நிறைய பேருக்கு அவ்வளோவா தெரியாது. அதனால் அவங்களெல்லாம் டம்மி கேரக்டராக போட்டு இருக்கிற எல்லா கேரக்டரும் நானே மெயினாக பண்ணுற மாதிரி பண்ணி அது ரொம்ப ஒரு ப்ராக்டிக்ஸ் தேவைப்படலை மேடம். இப்போ வந்து இப்போ அதை ப்ராக்டிக்ஸ் பண்ணுறதுக்குலாம் சுத்தமாக டைம் இல்லை மேடம்.
ஓகே, இப்போ நம்மளோட தனுஷை செட்டு கொண்டு வரலாம். தனுஷோட எந்த ஆக்டிங் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரீ மூவில வந்து அவர் ஒரு மாதிரி நடிச்சிருப்பாரு. ரொம்ப பாக்குறதுக்கே வந்து கன்ஃபியூஸ்டா இருக்கும். அந்த ஒரு கன்ஃபியூஸ்டான ஆக்ஷன் தான் எங்களுக்கு இப்போ வேணும். ஓகே,
கண்டிப்பாக மேடம், அதை பண்ணி தான் நல்லா நம்ம ஃபேமஸ் ஆனோம்.
இதெல்லாமே அந்த நார்மலாக வந்து நான் ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப அது சீனை அப்சர்வ் பண்ணுவேன் மேடம். நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஓன் ஸ்டைலில் நடிக்கிறோம். அதை மக்கள் மத்தியில் என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி ஒரு சிவாஜியோட ஃபயர் இவரோட கண்ணில் வருது, நல்ல ஆக்டிங் இருக்குது, நல்ல ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் பண்ணுறாரு அப்படின்றது ஒரு பப்ளிக்கோட ஒப்பீனியன் மேடம்.
ஓகே, இப்ப பப்ளிக்ல வந்து நிறைய ஒப்பீனியன் அவங்க சைட்ல இருந்து சொல்றாங்க.
ம்
ஆனா இப்ப வந்து பாசிட்டிவான கம்பல்சரி நீங்க எடுத்துக்கிறீங்க, ட்ரோல் பண்றதையுமே நீங்க எடுத்துக்கிறீங்க.
ம்
ஆனா நீங்க நடிகர்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. ஆனா எவ்வளவு பேர் அந்த ட்ரோல் பண்ணிட்டு மேக்ஸிமம் பண்றாங்களே, அதுக்கு வந்து நீங்க என்ன மைண்ட் செட்ல நீங்க அதை பாக்குறீங்க ஆக்சுவலி?
ம் மேடம் ஆக்சுவலாக விஜய் சார் வந்தார். அவர் ஹீரோவாக நடிக்கிறப்பெல்லாம் நாங்கள் ரொம்ப சின்ன பசங்க. எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிற என்னோட ரசிகர்களே சொல்கிறது, விஜய் சாரே இதெல்லாம் ஒரு மூஞ்சியா, இது வியாபாரம் ஆகாது அப்படின்னு சொன்ன ஒரு உலகம் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் பெரிய லெவலுக்கு போயிட்டார். என்ன ரீசன்னா எனக்கு தெரிஞ்சு மேடம், நடிகர்கள்லேயே அதிக ரசிகர்கள் உள்ளவர் விஜய் சார் தான். இப்போ எந்த லெவல் அச்சீவ் பண்ணியிருக்காருன்னு பாருங்க. அவரை சொல்லாததா தனுஷ் அண்ணா அவர் மேடம், அவரோட ஹிஸ்ட்ரி எங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா நான் 9th படிக்கிறப்ப அவர் ஹீரோவாக வந்துட்டார். வரலாம் பண்ண ட்ரோலு, அரை கிலோ எலும்புல 1/4 கிலோ கறியை ஒட்ட வச்ச மாதிரி இருக்கு, இதெல்லாம் ஒரு ஹீரோ, இதெல்லாம் ஒரு மூஞ்சி. பட் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் படமே பிடிச்சிருந்துச்சு, துள்ளோதோ எல்லாமே நல்லா இருந்துச்சு. அடுத்தடுத்து அவர் வெற்றி படங்கள் தான் பண்ணார். பட் அவர் கூட பயந்தார் மேடம், கேமராவை பார்த்து பயந்தார், கிண்டல் பண்ணுறவங்களை பார்த்து பயந்தார், எல்லாரும் முன்னாடி நிற்கிறதுக்கு பயம். சினி ஃபீல்டு அவங்க அண்ணனுக்காக ஒரு படம் நடிச்சுட்டு போயிடலாம்னு நினச்சி தான் தனுஷ் அண்ணா அந்த ஃபீல்டுக்குள்ளேயே வந்தார் மேடம். அவர் நடிக்கணும்னு ஆசை இல்லை. அப்புறம் ப்ராக்டிக்ஸ் ஆகி ப்ராக்டிக்ஸ் ஆகி நல்லா வந்தார்னு வைங்க. பட் எனக்கு அப்படி கிடையாது மேடம். நான் 6வது படிக்கிறப்ப மைக்கை பிடிச்சி நடிக்க ஆரம்பிச்சிட்டோம், பேச ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் 2000 கேமரா 2000 லட்சம் பேர் நீங்கள் நிற்க வச்சாலும் எனக்கு டக்கு டக்கு நடிச்சு காமிச்சிட்டே போயிடுவோம். அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் மேடம் நான்.
ஓகே, சரி, நம்ம சோஷியல் மீடியா போயிட்டா ட்ரெண்ட் ஆயிட்டாவே லவ் ப்ரொபோசல்ஸ் நிறைய வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு லவ் ரிலேட்டடா ஏதாவது ஒரு ஆக்டிங் கொடுக்கணுமே. நம்மளோட பரத் சார், இப்போ உங்களுக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க, என்ன நீங்க ஒரு ஆக்டிங் எங்க கொண்டு வர போறீங்க?
ம் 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 பரத் சார்னா மேடம், நான் நிறைய அந்த காதல் படத்தில் கிளைமேக்ஸ் சீன் பண்ணியிருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு ஐஸ்வர்யா வந்து வேறு மேரேஜ் பண்ணிட்டு போயிடும். அவர் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து கையில் வந்து அந்த தாலி கயிறு வச்சுக்கிட்டு அந்த சீன் பண்ணியிருந்தேன் மேடம். அது நல்ல ஒரு ஹிட்டாக இருந்த ஒரு சீன் மேடம்.
எப்படி தேடி தேடி இது மாதிரி சீக்வன்ஸான சீன்ஸே நீங்க நடிக்கிறீங்க?
Super question madam. எல்லா ஆங்கர்ஸும் கேட்க ஒரு பெரிய படம் போட்டீங்க. உண்மை மேடம், அது மக்களுக்கு என்ன டேஸ்ட் பிடிக்கும், எந்த சீனை நடிக்கிறது ரொம்ப கஷ்டம், எந்த சீனை பெர்ஃபார்ம் பண்ணால் மக்கள் மத்தியிலேருந்து நம்மளுக்கு கைதட்டு கிடைக்கும், அது வந்து நான் ஒரு கலைஞனா எனக்கு நல்லா தெரியும் மேடம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப டஃப்பான சீன் மேடம். நார்மலான சீன் நடிச்சிட்டு போனான்னா சொல்லுவோம். அடுத்தடுத்து இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோட மனசுலையும் கொள்ளை அடிச்சிருக்கோம் மேடம், எல்லாரோட மனசுலையும் வாழ்கிறோம் மேடம். கிட்டத்தட்ட ரசிகர்கள் மேடம், நேற்றெல்லாம் பேங்க்குக்கு போகிறேன், பிரான்ச் கட்டு மேடமே எந்திரிச்சு ஓடியாராங்க. சார் சார் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்களோட தீவிர ஃபேனு, ஒரு இன்டர்வியூ விடாம வாட்ச் பண்ண இருந்தாங்க சார் அப்படின்னு போட்டு கொடுக்குறாங்க. உடனே சாருக்கு காஃபி கொடுங்கன்றாங்க. சரி அந்த பேங்க் ஒர்க்கு முடிச்சுட்டு இன்னொரு ஒரு பேங்க்குக்கு போனால் அங்கேயும் அப்படி தான்.
அப்படியே நேராக பார்த்தோன்னே உங்களுக்கு நர்வஸ் ஆயிடுச்சு. என்ன ரீசன்னா, நம்ம கஷ்டமான சீன்களை நடிக்கிறனால மக்கள் வந்து மேடம் 1000 பேர் ட்ரோல் பண்ணாலும் அதை நடிக்கிறது எவ்வளோ கஷ்டம்ன்றது எல்லாருக்கும் தெரியும் மேடம். அப்போ வந்து அவங்க மனசுல வந்து ஒரு தீராத இடத்த பிடிச்சிட்டோம் மேடம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மேடம், நம்ம இன்னும் வெள்ளித்திரைக்கு போகலை, பிக் ஸ்க்ரீன்லேயே வரல. பிக் ஸ்க்ரீனில் வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளவு மக்கள் செல்வாக்கு எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே இல்லை மேடம். நிறைய பேர் சொல்கிற ஒரு ரீசனு, எல்லாரும் வந்து ஒரு சின்ன சின்ன சீன் நடிச்சு விஜய் சேதுபதி அண்ணாவுக்கோ இல்லை பெரிய பெரிய ஆட்களுக்கு கூட உங்களுக்கு இந்த லெவலில் ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கல. நீ பிக் ஸ்க்ரீனில் போகிறதுக்கு முன்னாடியே மக்கள் செல்வாக்கு பயங்கரமா. அதனால தான் மேடம் கிட்டத்தட்ட 100 இன்டர்வியூ கிராஸ் ஆயிடுச்சு மேடம். இன்னும் மக்கள் போர் அடிக்காமல் என்னோட இன்டர்வியூ பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. எப்படா இன்டர்வியூஸ் வரும், நம்மளோட அப்டேட்ஸு, நம்மளோட ஆக்டிங்ஸு. இப்போ டிவி சேனல்ஸும் ஃபுல்லாக நம்மளை கண்ணு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க மேடம்.
நம்மளோட சிம்பு, சிம்புக்கும் இப்ப நீங்க எடுத்து சூஸ் பண்ற மாதிரி கேரக்டர் தான் கொண்டு வரணும்.
ம்,
ஓகே, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம் மேடம்.
பண்ணலாமா?
ஆ, கண்டிப்பாக மேடம்.
கலக்குவேன் கலக்குவேன் கட்டம் கட்டி கலக்குவேன், திட்டம் தீட்டி கலக்குவேன் பாரு.
உங்களோட வீடியோஸ் எல்லாமே நான் எல்லாத்தையுமே சர்ச் பண்ணி பார்த்தேன். எல்லாத்துலேயுமே ஒரே ஒரு ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கன்ஃபியூஸ்டான, ரொம்ப டஃப்பான, மெயினாக சைக்காலஜிக்கல் டச் பண்ணுற மாதிரி இருக்கு.
ம்
இதுக்கு என்ன ரீசன்? உங்க என்ன பாயிண்ட் ஆஃப் வியூல இதை போடுறீங்க?
மேடம், ரொம்ப கஷ்டமான சீன்ஸ் தான் செலக்ட் பண்ணி நடிப்பேன் மேடம். எதை போட்டால் மக்கள்கிட்ட ரீச் ஆகும், எதை செஞ்சால் மக்கள்கிட்ட விசில் பறக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா? அதாவது நான் போடுற வியூஸ் எல்லாமே அதை தான் மேடம் நிறைய பேர் கேட்குறாங்க. நாங்கள் கேமராமேன் வச்சுருக்கோம், எடிட்டருக்கு சம்பளம் கொடுக்குறாங்களாம். ஒருத்தர்லாம் சார் சொல்கிறாரு, அவரும் ஃபிசியோதெரபிஸ்ட் தான், எடிட்டருக்கே மாதம் 30,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாரா மேடம். 30,000 ரூபா கொடுத்து வச்சு ரீச் ஆகலையா, வீடியோ போக மாட்டேங்குது. நம்ம சும்மா என்ன எடிட்டரும் கிடையாது, சிம்பிளாக 10,000 மொபைலில் ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி, என்ன ரீசன்னா செலெக்ஷன் மேடம். என்ன செலெக்ஷன் பண்ணணும், எது மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி பிடிச்ச ஐட்டங்களாக செலக்ட் பண்ணி கொடுக்குறேன் மேடம் டேஸ்ட்டுக்கு.
சரி
அதே மாதிரி கஷ்டமாகவும் இருக்கணும் நடிக்கிறது. சும்மா சிம்பிளாக நம்ம வாய் அசைச்சிட்டு போகிறோம். இப்போ 3 ஃபிலிம்லாம் பண்ணுறேன்னா அதை எக்ஸ்பிரஷன்ஸை கொண்டு வரணும் மேடம். சும்மா அப்படின்னு பண்ணுறதுல அது வந்து ஒரு பயங்கலந்த ஒரு நடிப்பு மேடம். அதை அப்படியே முகத்துக்கு கொண்டு வரணும். ஸோ அந்த மாதிரி நடிப்பும் இருக்கணும், மக்களுக்கும் பிடிக்கணும், மக்களோட டேஸ்ட்டுக்கும் ஒத்து போகணும்.
சரி, அப்ப diwagar வந்து இது மாதிரிலாம் ரிசர்ச் பண்ண வீடியோ போடுறாங்க. அப்ப நான் டிவாகருக்கு ஒரு டஃப்பான சீன் கொடுக்கணும். அவர் என்ன மைண்ட் செட்ல யோசிக்கிறாரோ அது மாதிரி சீன் தரணும். ஏங்க கமல் சாருங்க, கமல் சார் நடிப்பா யாராலையும் அடிச்சுக்க முடியாதுங்க. நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்றேன்.
ம் ம்
அதுவும் நம்மளோட சப்பானி அவங்கள மாதிரி எனக்கு ஆட் பண்ணணும் முடியுமா?
ம் ம் கண்டிப்பாக மேடம். அதுவும் ஆல்ரெடி நான் ஆக்ட் பண்ணி போட்டிருக்கேன், கண்டிப்பாக பண்ணி தரேன் மேடம். மயிலு பரட்டை என்ன அடிக்கிறப்ப யாரும் இல்லாத அண்ணாத பையன் சொல்லிட்டேன் மயிலு. ஓகேவாப்பா? ஆ.